என்பதை ஆல்ரெடி அமெரிக்கா இஸ்ரேல் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதற்கு பல காரணங்கள், அவங்களோட ஆயுத பலம் இருக்கிறது என்பதை தாண்டி அந்த நாடு ரொம்ப பெரியது. சாதாரண ஒரு சின்ன நாடு மாதிரி வெனிசுவேலா மாதிரினா ஈஸியாக கூட கைப்பற்றிடலாம், ஒரு யுத்தத்தை பண்ணி கூட பிடிச்சிட்டு போயிடலாம். ஆனால் பெரிய நாடு, பல ஆண்டுகள் எடுக்கும் அந்த நாட்டை கைப்பற்றுவது என்று சென்று விட்டார். அதை விட ஈஸியாக என்ன பண்ணலாம்னா, உள்நாட்டுக்குள்ள மக்களுக்குள்ள ஒரு கிளர்ச்சியை உண்டாக்கி அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை தூண்டி விட்டு அதனால் ஆட்சியை கவிழ்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொம்மை கவர்மெண்ட் வந்துருச்சுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது என்பதால் தான் இந்த நிலையில தான் ஈரானுடைய பாதுகாப்பு படைகள் ஈரானுக்குள்ள மொசாடுடைய ஏஜென்ட்டுகளை பல இடங்களில் கைது செய்திருக்கிறோம் என்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வந்த யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு இன்றோடு 91வது நாளை நம்ம தாண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் காசாவில் என்ன நடக்கிறது, காசாவையொட்டிய சர்வதேச நிலப்பரப்பிலும் மத்திய கிழக்கிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு ஈரான் பற்றிய செய்திகள் கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய நிலை ரொம்ப அவலமான நிலையாக இன்றைக்கும் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக காசாவினுடைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கான மேலதிக சிகிச்சைகளை கொடுப்பதற்காக அவர்களுக்கு காசாவிலிருந்து மருத்துவ தேவைகளுக்காக ஈஜிப்டுக்கோ அல்லது வேறு எந்த நாடுகளுக்கோ வெளியேற முடியாமல் தவிக்கிறார்கள். அதே நேரத்தில் காசாவுக்கு உள்ள எந்த விதமான மருத்துவ வசதிகளும் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. இது தொடர்பாக காசாவில் இருக்கக்கூடிய புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சகோதரர்களிடத்தில் அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறோம், எங்களால் வேறு ஒன்றும் செய்ய முடியாது, கண்ணுக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கும் போதே எங்களுடைய சகோதரர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். புற்றுநோய்க்கு அவங்களுக்கு தேவையான எந்த விதமான மருத்துவங்களும் கிடையாது. நோயாளிகளுடைய எண்ணிக்கை 3 மடங்காக அதிகரித்திருக்கிறது. அவங்களுக்கு மருத்துவ தேவைகளுக்காக வெளியேறவும் முடியலை, உள்ளுக்குள்ள மருந்து கிடைக்கவும் மாட்டேங்குது. ஆல்ரெடி இருந்த சிறப்பு மருத்துவமனை துருக்கியால் கட்டி கொடுக்கப்பட்டது காசாவுக்குள்ள. அந்த மருத்துவமனையை மொத்தமாக அழித்து நொறுக்கி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற நிலையில தான் அவர்களுக்கு தேவையான கீமோதெரப்பி உள்ளிட்ட எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல என்று சொல்லி அங்கலாய்க்கிறார்கள் பாலஸ்தீன அப்பாவிகள். ஒருபுறம் யுத்தத்தினால் அவர்கள் பட்ட துயரங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு நடந்து முடிந்து விட்டது. அதற்கு பிறகு மழை வெள்ளம் என்று ஒவ்வொரு நாளும் அவர்கள் பட்ட துயரங்கள் சாதாரணமானதல்ல. தற்போது நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ வசதிகள் இல்லாமல் தினம்தோறும் மரணம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே இதுவெல்லாம் பார்க்கும்போது காசாவினுடைய மக்களுக்காக நம்மால் துஆ மாத்திரம்தான் செய்ய முடியும். எனவே அந்த மக்களுக்காக தொடர்ந்தும் பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் ஈரானுக்குள்ள ஒரு எக்கானமிக் கிரைசிஸ் ஏற்பட்டு பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்பட்டு அதனால மக்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈரானுடைய நிலையை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நாட்டிலேயே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பதாக கோட்டாபே ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருக்கும்போது பொருளாதார நெருக்கடி வந்தது, மக்கள் வீதிகளுக்கு இறங்கினார்கள், மிகப்பெரிய ஒரு அறகலைய போராட்டம் நடைபெற்று கோட்டா வெளியேற்றப்பட்டார். பிறகு IMFல கடன் எடுத்து ஓரளவுக்கு நாடு மீண்டும் மேலே எழும்பி வரக்கூடிய சூழலை நம்ம பார்க்க முடியும். ஈரானை பொறுத்தவரையில் அவங்க IMF எல்லாம் போய் கடன் எடுக்க வேண்டிய தேவையே கிடையாது இயற்கையாக. என்ன காரணம்னு கேட்டால் அவர்களுடைய நாட்டிலேயே உச்சகட்டமாக எண்ணெய் வளம் இருக்கிறது, பெட்ரோலியம் இருக்கிறது. ஆனால் அந்த பெட்ரோலிய பொருட்களை, பெட்ரோல், டீசல், எரிவாயு எதுவாக இருந்தாலும் எதையுமே அவங்களுக்கு லீகலாக வெளிப்படையாக பல நாடுகளுக்கு விற்பனை செய்ய முடியாமல் இருக்கிறது. ரஷ்யாவுக்கு விற்கிறாங்க, இந்தியாவுக்கு கொடுக்கறாங்க, இன்னும் சில நாடுகளுக்கு விற்பனை பண்றாங்க. ஆனால் அவர்கள் விற்கக்கூடிய எல்லா பெட்ரோல்களுக்கும் எல்லா எரிபொருட்களுக்கும் எதிராக அமெரிக்கா திரண்டு நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற நேரங்களிலேயே, ஏற்கனவே அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் முதல் தடவை பதவி வகிக்கும் போதே ஈரானுக்கு எதிராக பல தடைகளை கொண்டு வந்தார். அதற்கு முன்பதாக ஜோர்ஜ் புஷ், ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் காலத்தில் இருந்து ஒபாமா வரைக்கும் அத்தனை பேருமே பல தடைகளையும் கொண்டு வந்து கொண்டே வந்தார்கள். பொருளாதார தடையால சிக்கி திணறி கொண்டே இருந்தது ஈரான். இந்த நிலையில பல ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இதற்கு முன்பதாகவும் ஈரானுக்குள்ள நடைபெற்றிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டித்தான் தற்போதைய போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. நமக்கு தெரியும், காசா யுத்தத்துக்கு நடுவில் ஈரானோடு இஸ்ரேல் ஒரு 12 நாள் வார் பண்ணினாங்க. அதில் இஸ்ரேல் பின்வாங்கியது. ஈரான் பதிலடியை சிம்ம சொப்பனமாக கொடுத்திருந்தது. அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்திய போதும் அதற்கெதிராகவும் உதய்போர்ட் மேல கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தளத்தின் மேலேயே ஈரான் தாக்குதல்கள் நடத்தியிருந்தாங்க. எனவே ஈரானை ஒரு சண்டையில், ஒரு யுத்தத்தில் கீழே வீழ்த்துவது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது என்பதை ஆல்ரெடி அமெரிக்கா இஸ்ரேல் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதற்கு பல காரணங்கள், அவங்களோட ஆயுத பலம் இருக்கிறது என்பதை தாண்டி அந்த நாடு ரொம்ப பெரியது. சாதாரண ஒரு சின்ன நாடு மாதிரி வெனிசுவேலா மாதிரினா ஈஸியாக கூட கைப்பற்றிடலாம், ஒரு யுத்தத்தை பண்ணி கூட பிடிச்சிட்டு போயிடலாம். ஆனால் பெரிய நாடு, பல ஆண்டுகள் எடுக்கும் அந்த நாட்டை கைப்பற்றுவது என்று சென்று விட்டார். அதை விட ஈஸியாக என்ன பண்ணலாம்னா உள்நாட்டுக்குள்ள மக்களுக்குள்ள ஒரு கிளர்ச்சியை உண்டாக்கி அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை தூண்டி விட்டு அதனால் ஆட்சியை கவிழ்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொம்மை கவர்மெண்ட் வந்துருச்சுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது என்பதால் தான் ஈரானுக்குள்ள ஆல்ரெடி பொருளாதார நெருக்கடி இருக்கும்போது அதற்கு எதிராக மக்கள் போராட்டங்களுக்கு வரும்போது மொசாதுடைய இன்வால்மெண்ட்டில், அமெரிக்காவினுடைய இன்வால்மெண்ட்டில் உள்ளுக்குள்ள நிறைய நிறைய கிளர்ச்சிகளை உண்டாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரானை பற்றி நிறைய செய்திகள் தற்போது ஊடகங்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த செய்திகளில் 90% மேற்பட்ட செய்திகள் உருவாக்கப்படுகிற, கிரியேட் பண்ணக்கூடிய செய்திகளாக இருக்கு. ஏன்னா ஈரானுக்குள்ள இன்டர்நேஷனல் மீடியாக்கள் ரொம்ப ரேராக தான் செயல்பட முடியும். அல் ஜசீரா இருக்கிறாங்க, அதுவல்லாத ஈரானுடைய ஊடகங்கள் இருக்கிறது. எல்லா ஊடகங்களும் அங்கே நினைச்ச மாதிரி செயல்பட முடியாது. எனவே தான் ஈரானுக்குள்ளே இருக்கக்கூடிய செய்திகளை ரொம்ப திரிச்சு தான் வெளியே சொல்லுவாங்க. ஏன்னா அதுவும் அவர்களுடைய நாட்டுக்குள்ளேயே ஈரானுக்குள்ளேயே பிரச்சனையை உண்டாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம நார்த் கொரியாவை பற்றி நிறைய செய்தி கேள்விப்படுவோம். இதில் எது உண்மை எது பொய்யுங்கிறதையே பிரிச்சறிய முடியாத அளவுக்கு நார்த் கொரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய செய்திகள் வெளியே உண்மையான செய்திகள் வருவது ரொம்ப குறைவாக இருக்கும். எனவே அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய செய்திகளை அந்த நாட்டில் இருந்து சுயாதீனமான செய்திகள் வந்தால் மாத்திரம்தான் அறிய முடியும். இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், ஈரானுடைய ஷியா மத ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி ரஷ்யாவுக்கு ரகசியமாக தப்பி போக போறாரு என்கிற தகவல்களை எல்லாம் நீங்க பார்க்கலாம். அவங்க எப்பயுமே அப்படி ஒரு அறிக்கையை விடலை. ஈவன் இன்னைக்கு நீங்க அரபியாவை எடுத்துக்கிட்டா கூட அல்ல அரபிய ஊடகம் கூட என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை அபிஷியலாக ஒரு உரையாற்றி இருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி அமெரிக்காவுக்கு எதிராக. இதுதான் முதல் தடவையாக அமெரிக்காவுக்கு எதிராக இந்த கிரைசிஸுக்குள்ள ஆயத்துல்லா அலி ஹாமனி பேசியது. இதற்கு முன்பதாக செவ்வாய்க்கிழமை ஒரு உரையாற்றி இருக்கிறார். இதை தாண்டி அவர் எந்த உரையுமே அபிஷியலாக ஆற்றவும் இல்லை. நாங்கள் தப்பி போகிறோம்னு அவங்க சொல்லவும் இல்லை, தப்பி போகிறதாக எந்த விதமான ஊடக தகவல்கள் வெளிவரவும் இல்லை. இதுவெல்லாம் சர்வதேசத்தில் ஏற்கனவே எப்படி கிரியேட் ஆயிடுச்சோ அப்படி கிரியேட் ஆகக்கூடிய செய்திகள்ங்கிறத ஆரம்பமாக புரிஞ்சுக்கிறேங்க. போராட்டம் என்பது உச்சகட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது ஈரானுக்குள்ளங்கிறத அல் ஜசீராவினுடைய செய்தியாளர்கள் சொல்வதையே நம்ம பார்க்க முடியும். இரண்டு விதமான போராட்டங்கள் நடைபெறுகிறது. ஒன்று அரசுக்கு எதிரான போராட்டங்கள், இன்னொன்று அரசை ஆதரித்த போராட்டங்கள். இங்க என்ன கவனிக்கணும்னு கேட்டால், ஈரானுடைய அரச கட்டமைப்பு என்பது ஜனாதிபதி, ஜனாதிபதிக்கு கீழே உள்ள அதிகாரிகள், நீதிமன்றம், இப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி சுப்ரீம் லீடராக ஆயத்துல்லா அலி ஹாமனி இருப்பார். இவர் தான் சுப்ரீம் லீடர். இங்க உள்ள பிரச்சனை ஆயத்துல்லா அலி ஹாமனிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் என்று கூட இங்க இலங்கையில் இருக்கக்கூடிய தெரண போன்ற ஊடகங்கள் சில செய்திகளை ஒளிபரப்பி இருந்ததை கூட நம்ம பார்க்க முடிந்தது. அந்த ஆர்ப்பாட்டம் எதுவுமே ஆயத்துல்லா அலி ஹாமனிக்கு எதிரான போராட்டங்கள் கிடையாது. அந்த போராட்டங்கள் அத்தனையுமே அரசுக்கு எதிரான, எக்கனாமிக் கிரைசிஸுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களாகத்தான் இருக்கிறது. எனவே ஆயத்துல்லா அலி ஹாமனிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் என்று சித்தரிக்க முனைவதற்கான காரணம் என்னன்னு கேட்டால், அப்பதான் அந்த ஆட்சியை மொத்தமாக அந்த ஸ்ட்ரக்சரையே அழிக்க முடியுங்கிறதுக்காக அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக இல்லாத ஒரு பொம்மை ஆட்சியை கொண்டு வரணுங்கிறதுக்கான திட்டமாகத்தான் இது தீட்டப்படுகிறது. இந்த நிலையில நேற்றைய தினம் வியாழக்கிழமை என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், ஈரானுடைய அரசு நாட்டுக்குள்ள மொத்தமாக இணையதள முடக்கத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுக்கான காரணம், இந்த போராட்டத்துக்கு தேவையில்லாத செய்திகளை சொல்லி பொய் பிரச்சாரங்களை சொல்லி ஆக்களை எக்ஸ்ட்ரா கூட்டக்கூடாதுங்கிறதுக்காக. பொதுவாகவே எல்லா நாடுகளையும் இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது இன்டர்நெட்டை தடை செய்வது நடக்கும். நம்ம நாட்டில் நடக்கலையா? நம்ம நாட்டில் இன்டர்நெட் முடக்கம் நடந்திருக்கிறது, கலவரங்களின் போது நடந்திருக்கிறது. அதை எல்லா நாடுகளும் பண்ணுவாங்க. அந்த சிச்சுவேஷனை எப்படி ஆஃப் பண்ணுறதுங்கிறதுக்காக தான் அந்த வேலையை பண்ணுவாங்க. அந்த வேலையை தற்போது ஈரான் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஈரானில் சில பகுதிகளில், முக்கியமான பகுதிகளில் பவர் கட் ஆகி இருக்குது, எலக்ட்ரிக் கட் பண்ணியிருக்கிறாங்க. இதுவெல்லாமே உள்ள வந்து அமெரிக்காவோ வேற யாரோ பண்ணல, அரசாங்கமே எலக்ட்ரிக் கட்டை பண்ணியிருக்கிறாங்க. சில ஏரியாக்களில் சில செய்திகள், வேண்டாத செய்திகள் பரவுவதை தடுப்பதற்காக செய்கிறோம் என்று சொல்றாங்க. உள்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு எந்த விமானங்களும் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதே போன்று வெளிநாட்டு விமானங்கள் உள்நாட்டுக்குள்ள வர்றதும் போக்குவரத்து மொத்தமாக நிறுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் வியாழக்கிழமையே அவங்க முடிவெடுத்துட்டாங்க, வெள்ளி இன்றைய தினம். அதே போன்று அடுத்தடுத்த நாட்களையும் அடுத்தடுத்த வேலைகளை செய்வார்கள் என்பதை எதிர்பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் ஈரானுடைய தெஹ்ரான் டைம்ஸாக இருக்கலாம், பிரஸ் டிவியாக இருக்கலாம், இர்னாவாக இருக்கலாம், ஈரானிலிருந்து செயல்படக்கூடிய ஊடகங்கள் பல செய்திகளை வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதை தாண்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்குள்ள போராட்டம் நடத்தக்கூடியவங்க மேலே ஈரான் தாக்குதல்களை நடத்தினால் நாங்கள் ஈரானுக்குள்ள தாக்குதல்களை நடத்த வேண்டி வரும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஈரானுக்குள்ள நீங்க தாக்குதல் நடத்தினால் நாங்கள் முன்கூட்டிய தாக்குதல்கள் கூட நடத்துவோம்னு ஈரானும் பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. அதாவது இது எங்க உள்நாட்டு பிரச்சனை, உள்நாட்டு பிரச்சனைக்குள்ள நீங்க வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு எதிராக நாங்கள் தாக்குதல்களை நடத்துவோம் என்று அந்த தயார் நிலையிலும் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கிடையில தான் அமெரிக்க அதிபர் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஈரானுடைய முடிக்குரிய இளவரசர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ரெசா பஹ்லவி என்ன பண்றாருன்னு கேட்டா, ஆர்ப்பாட்டங்களுக்கு நான் துணையாக இருப்பேன், நான் தான் ஈரானுடைய முடிக்குரிய இளவரசன் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா இந்த ரெசா பஹ்லவி யாருன்னு கேட்டா 1979 ஷாக வெளியேற்றினாங்களா இல்லையா, ஈரான்ல இருந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருந்த ஒரு கொத்தடிமையாக இருந்தவர் தான் ஷா. ஷாக வந்து வெளியேற்றிட்டு தான் ஈரானுடைய புரட்சி வெடித்தது. இப்போ இருக்கக்கூடிய இந்த அரச கட்டமைப்பே உருவாகியது ஈரான்ல அப்பதான். அந்த புரட்சியின் போது அடித்து விரட்டப்பட்ட, நாட்டில் இருந்து துரத்தி அடிக்கப்பட்ட, நாட்டிலிருந்து ஆட்சி கவிழ்க்கப்பட்ட ஷாஹினுடைய அந்த பேரப்புள்ள, அந்த வழியில வரக்கூடியவர் தான் அந்த ரெசா பஹ்லவி. இவர் தன்னை வந்து ஈரானுடைய முடிக்குரிய இளவரசர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நான் தயாராக இருக்கிறேன் ஆட்சியை கையில் எடுக்கிறதுக்கு என்றெல்லாம் இவர் போட்டிருந்தார். அந்த நேரத்தில் தெளிவாக டொனால்ட் ட்ரம்ப் ஒன்று என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டால், ஆட்சி மாற்றம் என்றொன்று ஈரானுக்குள்ள வந்ததுன்னு சொன்னால் நாங்கள் திரும்பவும் அதாவது பரம்பரை ஆட்சியை கொண்டு வருவதற்கு விரும்பவில்லை, ஜனநாயக ஆட்சியை தான் கொண்டு வர விரும்புகிறோம் என்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். இது ட்ரம்ப்பை நம்பி அவர் அப்படித்தான் செய்வார், அது வந்துட போகுது ஆட்சி மாற்றம் என்றதுக்காக நான் சொல்லலை. ட்ரம்ப் இப்படி சொன்னாரு, ரெசா பஹ்லவி இப்படி சொன்னாரு. ரெசா பஹ்லவிக்கு ட்ரம்ப் திரும்பவும் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு கேட்டால், நீங்க நினைச்சதெல்லாம் அங்கே நடக்காதுன்னு இருக்கிறார். இதே வார்த்தையை தான் வெனிசுவேலாவினுடைய எதிர்க்கட்சி தலைவருக்கும் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். என்னன்னு கேட்டால், நீங்க தகுதி கிடையாது, உங்களுக்கு ஆட்சியெல்லாம் ஒப்படைக்க முடிகிற அளவுக்கு நீங்க ஆள் கிடையாதுன்றதெல்லாம் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில தான் ஈரானுடைய பாதுகாப்பு படைகள் ஈரானுக்குள்ள மொசாடுடைய ஏஜென்ட்டுகளை பல இடங்களில் கைது செய்திருக்கிறோம் என்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த மொசாடுடைய ஏஜென்ட்டுகள் அத்தனை பேருமே ஈரானுக்குள்ள நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குறாங்க, இந்த கலவரங்களை தூண்டுகிறவர்கள் அவர்கள் தான் ஆயுதங்களோட அவங்களை கைப்பற்றி இருப்பதாக கைது செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். யுத்தம் நடத்தி இவங்களை அழிக்க முடியல, இவங்களை ஆட்சியை கவிழ்க்க முடியல, மக்கள் எழுச்சி ஒன்றை உண்டாக்கி நம்ம அப்படி பண்ணிடுவோம்ங்கிறதுக்காக இந்த வேலையை செய்ய பார்க்குறாங்க என்று சொல்லக்கூடிய IRGC மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், தெஹரான்ல ஆர்ப்பாட்டம் நடப்பது உண்மை, ஈரான்ல ஆர்ப்பாட்டம் நடப்பது உண்மை, அதையெல்லாம் நாங்கள் மறுக்கலை. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தை பெரிய அளவில் காண்பிப்பதற்காக AI பயன்படுத்தப்பட்டு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தப்பட்டு பெரும் திரளாக லட்சக்கணக்கில் மக்கள் திரள்ற மாதிரியான போட்டோக்களும் வீடியோக்களும் உருவாக்கப்பட்டு பரப்பப்படுகிறது. இப்படியான வேலைகளில் ஈரானுக்குள்ளே இருந்தே ஒர்க் பண்ணி 40 பேரை கைது பண்ணியிருக்கிறோம்னு சொல்றாங்க. மசூத் பெசக்ஷியனுடைய ஆட்சியை கவிழ்க்கிறது அவங்க நோக்கம்னு நினைச்சிடாதீங்க. மசூத் பெசக்ஷியன் உள்ளிட்ட ஈரானுடைய அந்த ஸ்ட்ரக்சரையே உடைக்கணும். எப்படி ஈராக்கில் ஸ்ட்ரக்சரையே உடைச்சாங்களோ, ஆப்கானில் உடைச்சாங்களோ, புதிய ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து பொம்மை மாதிரி ஒரு ஆட்சியை கொண்டு வந்துட்டா அவங்களால இதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு எதிராக எவனும் தாக்குதல் நடத்த போறதும் இல்லை, ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு த்ரெட்டனாக இருக்க போறதும் இல்லை, ஈரான்ல இருந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லாமல் போயிடுவாங்க. டோட்டல் பிரச்சனையை முடிச்சிடலாம்ங்கிறதுக்காக தான் இந்த வேலை பார்க்க. ஏன்னா ஹவுத்திகள் இருக்கிறாங்க யமன்ல, அவங்களுக்கும் எந்த உதவியும் கிடைக்காம போயிடும். எனவே யமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்திகளை சைலண்ட் பண்ணிடலாம், ஹிஸ்புல்லாக்களை சைலண்ட் பண்ணிடலாம், ஈராக்கில் இருக்கக்கூடிய சில குழுக்களை சைலண்ட் பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் மேல இந்த பாலஸ்தீன பிரச்சனைக்கு முடிவு கட்டி விட்டுறலாம். யாருமே இதுக்கப்புறம் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக நேரடியாக இந்த மாதிரி ஆயுத ரீதியிலான சப்போர்ட்டுக்கு வந்து நிற்க மாட்டாங்கிறதுனாலையும் மொத்தமாக காலி பண்றதுக்காக மக்களை தூண்டி விடுற வேலையை பார்க்குறாங்களே தவிர ஊடகங்கள் காட்டுகிற அளவுக்கு மிக பாரதூரமாக அங்க குப்பை தொட்டிகள் எரிக்கப்படுகிறது, சில வன்முறைகள் நடைபெற்றிருக்கிறதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. வன்முறைகள் நடக்கத்தான் செய்கிறது. அது தொடர்பாக இன்றைக்கு வெள்ளிக்கிழமை மக்களுக்கு மத்தியிலே உரையாற்றி இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, வெளிநாட்டினரோட கூட்டுறவு வைப்பதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக வெளிநாட்டினர் உள்ள வந்து பிரச்சனையை உண்டாக்க பார்க்குறாங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பொது அமைதியின்மையை தூண்டி கொண்டிருக்கிறார். நாட்டுக்குள்ள ரொம்ப அமைதியாக நாங்கள் எங்கள் வேலையில பார்த்துக்கிட்டு போறோம், இதுக்கு ரொம்ப தூண்டுதலாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் இருக்கிறாரு, அவர் தான் இந்த தூண்டலை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு என்று சொல்லி வெளிப்படையாகவே குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி இந்த நிலைகளில் தான் மக்கள் போராட்டம் வெடித்திருக்கிறது. அந்த மக்கள் போராட்டத்துக்கு மத்தியில் கிளர்ச்சிகளை உண்டு பண்ணி ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய வேலையை பார்க்கறதுக்கு மேற்கு நாடுகள் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்தும் ஈரான் பற்றிய உண்மை செய்திகளை நம்ம அடிக்கடி தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அதிலையும் நீங்க இணைந்து கொள்ளுங்கள் என்கிற செய்திகளோடு வெனிசுவேலா மேல இரண்டாம் கட்ட தாக்குதல்களை நாங்கள் நடத்த மாட்டோம்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறார். ஏன்னா வெனிசுவேலா அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி வெனிசுவேலாவில் தனக்கு எதிராக இருந்தவங்க பல பேரை நிக்கோலஸ் மதுரோ அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாரு என்கிற குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த அரசியல் கைதி என்று யாரெல்லாம் கைது பண்ணப்பட்டிருப்பாங்களோ அவங்களை அவங்க ரிலீஸ் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. எனவே நாங்கள் இரண்டாம் கட்ட தாக்குதல்களை நடத்த மாட்டோம் இருக்கிறாங்க. அது மட்டும் காரணமாக இருக்காது, கண்டிப்பாக வெனிசுவேலா அமெரிக்காவுக்கு தேவையானதை செஞ்சு தரணும்னு சொல்லியிருப்பாங்க. அதற்காகவும் அவர் அந்த கருத்துக்களை சொல்லி இருக்கலாம் என்கிற நிலையில தான் நெத்தன்யாகு மன்னித்து விடப்பட வேண்டும், நெத்தன்யாகுடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்து அவரை மன்னிச்சிருங்க என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பே நேரடியாக இஸ்ரேலிய ஜனாதிபதி ஹெர்சாக்கு, ஐசக் ஹெர்சாக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை தொடர்ந்து 2 நாட்களுக்கு முன்பதாக தானே நேரடியாக இஸ்ரேலுடைய அதிபருக்கு தொடர்பு கொண்டு தொலைபேசியில் மன்னிப்பு ஏன் தாமதிக்கிறீங்கன்னு கேட்டதாகவும் அது சீக்கிரமாக தந்துருவேன்னு சொல்லி அவர் சொன்னதாகவும் செய்தி வெளியிட்டிருந்தார். ஆனால் இன்றைக்கு இஸ்ரேலுடைய அதிபர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்னோட டொனால்ட் ட்ரம்ப் அப்படி பேசவும் இல்லை, நான் அவருக்கு அப்படி சொல்லவும் இல்லை, ஆனால் நெத்தன்யாகுனுடைய மன்னிப்பு விஷயத்தை நாங்கள் பரிசீலனையில தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெத்தன்யாவுக்கு மன்னிப்பு கிடைக்குமா கிடைக்காதுன்னா மேக்சிமம் கிடைச்சிரும். அமெரிக்கா சொன்னதுக்கு பிறகு இஸ்ரேலுடைய அதிபர் அதெல்லாம் கொடுக்காம இருக்கக்கூடிய அளவுக்கு இருப்பார்ன்றா நம்ம நம்ப முடியாது. 100க்கு 90% கிடைச்சிரும். முன்ன பின்ன ஆனால் சில நேரங்களில் மாற்று கருத்து இருக்கலாமே தவிர பெரும்பாலும் அவருக்கு மன்னிப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஊழல் குற்றச்சாட்டில் அப்படி மன்னிப்பு கிடைச்சா தான் உண்டே தவிர இல்லைன்னா அவர் உள்ள போகிறது நிச்சயமான ஒரு நிலையாக இருக்கிற நேரத்தில் தான் யெமனில் சவுதிக்கு எதிராக செயல்பட்டு வந்த தெற்கு இடைக்கால படை STC என்கிற தெற்கு இடைக்கால படை இணைந்திருந்த தெற்கு இடைக்கால கவுன்சில் என்கிற கவுன்சிலை தாங்கள் கலைப்பதாக அந்த கவுன்சிலை இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே யெமனில் ஒரு அமைதி திரும்புவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற அதே நேரத்தில் யெமனில் சவுதியினுடைய கை அவங்களுடைய பகுதிகளில் ஓங்கி இருக்குது. ஹவுதீசுடைய பகுதி தனியாக இருக்குது, சவுதியினுடைய கட்டுப்பாட்டு பகுதியில் சவுதியினுடைய கை ஓங்கி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோம் என்கிற கோரிக்கைகளோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஈரான் பற்றிய முக்கியமான செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வாஹ்ரதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.